ஆ, வருதுல்ல மண்டே, அதுக்கு சொல்லையா? எல்லாருக்குமே இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள்ங்க. எல்லாரும் நல்லபடியா நோன்பு முடிங்க. நோன்பை முடிச்சு உங்களுடைய வேண்டுதல் எல்லாத்தையும் அல்லாஹ் வந்து உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கட்டும். நல்லதையே நினைங்க, நல்லதே நடக்கும். Short comedy videos very very beautiful. Thank you Kumara. என்ன சாப்பாடு சாப்பிட்டு யாருடா அது? நான் ஒன்று ஷி ஐயோயோ, இது மாதிரி பேசுறதால தான் உன்னை டைம் அவுட் பண்றேன். மென்டல், சரியான மென்டல் பைத்தியம். முதல்ல சாப்பிடு. லவ் you தங்கப்புள்ள. வாங்க ராக்கெட் ராஜா. பிரேமம் மாசிலாமணிக்கு டைம் அவுட் கொடுங்க. பிஎம் ஒய்எம்சிஏ ஹாலில் விஜய் ரம்ஜான் ஸ்பெஷல் ஸ்பீக் இன்னைக்கு நீங்க பார்க்கலையா? இல்ல பார்க்கலப்பா, பார்க்கல ரமேஷ். இப்போ ஒரு நோன்பு திறந்தார்ல, அதுதான் நியூஸ்ல பார்த்தேன். எனக்கு டிவி பார்க்க டைமே கிடையாது. நாகராஜ் அனைவருக்கும் அட்வான்ஸ் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். Thank you Kumara. I'm a biggest fan your all videos செல்லம். எவ்வளோ இதுன்னு நோ காம்ப்ரமைஸ். டைமர் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன் சிவா. அது திருந்தவே மாட்டேங்குது. எத்தனை ஐடி வச்சிருக்கு தெரியுமா? முடியல என்னால. ஒழுங்கா பேசினா பரவாயில்ல. சும்மா அது கணேஷ்லாம் எப்படி பேசுறாங்க? அவங்களாம் புதுசா வந்தவங்க தான். கணேஷ் அப்புறம் கொஞ்சம் பேர்லாம் புதுசா வந்தவங்க எல்லாம் கொஞ்சம் டீசெண்டா பேசுவாங்க. ஆஹ் இது மாசிலாமணி பேசுறது எல்லாமே ஒரு கமெண்ட் கூட நம்ம நல்லா படிச்சு ஒரு பதில் சொல்ற மாதிரியே இருக்காது. ஏதாவது ஒண்ணு ஐயே அப்படின்ற மாதிரிதான் அனுப்புவான். ஆன்டி வெறியனா இருப்பானோ மாசிலாமணி? ஆமா ஆமா, ஆன்டி வெறியன் தான். டைம் அவுட் கொடுத்துட்டேன்டா தம்பி ஃபாருக்கு. லைக் போடுங்கய்யா. ராக்கெட் ராஜா இன்னைக்கு லைக் வராது, அவ்வளவுதான். வியூஸ் போடல, வியூஸ் போனாதான் லைக் வரும். லைக் போட்டாதான் வியூஸ் போகும். வியூஸ் நிறைய வரும்போது லைக்கும் வரும். சில பேர் லைக் போடலனா லைக்கே இல்லை, ஒரு ஐம்பது லைக் தான் இருக்கும். ஆனா வியூஸ் நிறைய போயிருக்கும். அதனால நல்லா தெரியுது இன்னைக்கு இவ்வளவுதான். சிவா நண்பா புரியவில்லை. ராகவேந்திரா ப்ரோ தான். ஆஹ் ராகவ் சகோ காணும். எயிட்டிஸ் அழகியா? என்னைய பார்த்தா எயிட்டிஸ்ல பிறந்த மாதிரி தான் இருக்கா? ரமேஷ் ம் like like like. Rocket Raja. ம் அது வியூஸ் நான் சரியா போகாததான் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்பா முதுகு வலிக்குது.
சிஸ்டர் நான் இரண்டு ஐடியும் தான் வச்சிருக்கேன். நான் இரண்டு ஐடி தான் வச்சு உங்களை சொல்லுங்க நாகராஜ். நீங்கெல்லாம் நல்ல பிள்ளைல. நான் கொண்ட போடுறேன், எனக்கு அப்படியே கச கசன்னு இருக்கு. லைக் போட ஏய் அப்படிலாம் சொல்லக்கூடாது. லைக் போடாம போறவன் சிலுக்கு அப்படிலாம். மாசிலாமணிக்கு நிறைய ஐடி இருக்கு. உலக அழகியும் நீதான், உள்ளூர் அழகியும் நீதான். பிறப்பும் வளர்ப்பும் சரியில்லை, விட்டால் அப்படித்தான் அக்கா. பெற்றவங்களுக்கு கெட்ட பெயர் வாங்கி தருவதில் முதலிடம் வசிக்கிறார்கள் பாவம் பெற்றவர்கள். ஆமாடா தம்பி. Your earrings good look. சென்னைங்க, செங்கல்பட்டு. அழகு சாதன தமிழா? பக்கத்து வீட்டு பாட்டிய காணும். இல்ல அது மாத்திட்டாரே. என்னமோ மாடியில காய போட்டா ஊறுகாய காணுமா ஏதோ போட்டிருந்தாரே. சரி நண்பா. இல்லை அவன் மனுஷன் சாணி மணி. மாசிலாமணி இல்லை, மனுஷன் சாணி மணி. குறிக்காய் மாதிரி இருக்கேனா? ஜெயராஜ் இல்லையா கலாய்க்கிறதுக்கு? ஐயோ ஐயோ, என்ன பண்ணாலும் கலாய்க்கிறதுக்கு ஒரு ஆள் இருப்பாரு நம்மள. சிங்கப்பூர் சாமி செல்வம் வாங்க, welcome. புதுசா வரவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணு. This hair style நல்லா இருக்கு.